இறைவனை பார்த்து பக்தன் கேட்டான், இறைவா, பல கோயிலுக்கு சென்று உன்னை வணங்கினேன். ஆனால் அங்கு எனக்கு நீ அருள் தரவில்லை. பல குருக்களை தேடிச் சென்றேன். அவர்களையும் கொண்டும் எனக்கு நீ அருள் தரவில்லை. காணிக்கைகளையும் அன்னதானங்களையும் வழங்கினேன். அப்போதும் எனக்கு நீ அருள் புரியவில்லை. உழவாரம் செய்தேன், கோதானம் செய்தேன், மேலும் உள்ள அனைத்து தானங்களும் செய்தேன். எனக்கு நீ அருள் தரவில்லை. இறைவன் கூறினார், நீ வழங்கிய அனைத்தும் உன்னுடையதும் இல்லை, உன்னுள் இருக்கும் என்னை கண்டு நீ வணங்கவும் இல்லை. இவை அனைத்தையும் நான் செய்தேன் என்ற எண்ணம் இன்றும் உன்னுள் உள்ளது. அது உன்னை என்னை காண விடாமல் தடுத்தது. நீ செய்வதை செய், ஆனால் அதை நீதான் செய்வதாக நினைத்து செய்யாதே. நீ வெறும் கருவி என்பதை மறந்து விடாதே. உன்னை கொண்டு இதை இயக்குகிறேன். நீ இல்லை என்றால் மற்றொருவரை கொண்டு இயக்குவேன். ஆகவே செய்வது நான் அல்ல, என்னை இயக்கும் இறைவன் என்பதை முழு மனதாக உணரும் வரை என்னை காண இயலாது அப்படின்னு இறைவன் சொன்னாராம். ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி. எதை நீ கொடுக்கின்றாயோ அது உனக்கு பல மடங்கு திரும்ப கிடைக்கும். அதுதான் பிரபஞ்ச ஈர்ப்பு விதியாகும். நீ அன்பை கொடுத்தால் அன்பு, அறத்தை கொடுத்தால் அறம், தர்மத்தை கொடுத்தால் தர்மம், ஈகையை கொடுத்தால் ஈகை. நம்ம எதை கொடுத்தா நமக்கு அது கிடைக்கும் அப்படின்னு கணக்கு பார்த்து கொடுக்கக்கூடாது. இதில் அடுத்தவருக்கு என்ன கிடைக்குது, எப்படி கிடைக்குது என்று நீ சிந்தித்து கொண்டிருந்தால் கூட்டி கழிப்பதில் தான் உன் எண்ணங்கள் உள்ளது. அப்புறம் எங்கிருந்து உனக்கு எதுவும் கிடைக்கும்? வற்புறுத்தி வாங்கும் எதுவும் வாழ்க்கைக்கு பொருந்தாது. விரும்பி தருவதில் பெறும் சுகம் வேறெதுவும் அதற்கு ஈடாகாது. இப்போ ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த உலகத்துல ஆடம்பரமா வாழ்றதுக்கு கூட அதிகமா போராட வேண்டியதில்லை. ஆனா நிம்மதியா வாழ்றதுக்கு சாகுற வரைக்கும் போராட வேண்டியதா இருக்கு. அடுத்தவங்களுக்கு உதவி செய்யறதுல கிடைக்கிற நிம்மதி வேற எதுலேயும் கிடைக்காது. சந்தோஷம்ன்றது காட்டுத்தீ மாதிரி நீங்க புன்னகையோடு சந்திக்கும் ஒவ்வொரு மனிதர்கிட்டையும் உங்க புன்னகை மூலமா சந்தோஷத்தை பரப்புறீங்க. நாம் எப்போதும் ஒருவரை ஒருவர் புன்னகையுடன் சந்திக்கணும். ஏனென்றால் புன்னகையே அன்பின் ஆரம்பம். இந்த மனித பிறவியே மற்றவங்களுக்கு உதவுவதற்கு தான். பிரார்த்தனை செய்யும் கைகளை விட பிறருக்கு உதவும் செய்யும் கைகளே சிறந்தது. என் தேவையை யார் அறிவார், உன்னை போல் தெய்வம் ஒன்றே அறியும் அப்படின்னு கண்ணதாசன் சொல்வார். கொடுத்து பழகிப்பார், நீ இன்னொருவரின் கண்களுக்கு தெய்வமாக தெரிவாய். நீ எதையும் கேட்கும் முன்னரே தெய்வம் உன் எதிரில் நிற்பதை அறிவாய். வாரி வாரி வழங்கும் போது வள்ளலாகலாம், வாழை போல தன்னை தந்து தியாகியாகலாம். உறுதியோடு மெழுகு போல ஒளியை வீசலாம். மனிதன் என்பவன் தெய்வமாகலாம், தெய்வமாகலாம்.